கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? தன்னம்பிக்கை, இது மட்டும்தான் வாழ்க்கை. தன்னம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் இணைஞ்சதுன்னா நம்ம நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுள் எனக்கு பலன் கொடுக்கறதுனால என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த நம்பிக்கை இருந்தாலே போதும், பல காரியங்களில் நம்ம வெற்றி பெறலாம். ஒரு பள்ளிக்கூடத்தில் ரெண்டு சின்ன பிள்ளைங்க ஒரே வகுப்பில் படிச்சுட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தன் ரொம்ப பணக்காரனாக இருந்தான், ஒருத்தன் கொஞ்சம் ஏழையாக இருந்தான். இந்த பணக்கார பையன் அடிக்கடி பொருட்களை கொண்டு வந்து காமிப்பான் அவனுடைய வகுப்பில். அவன் சொல்லுவான், எங்கள் அண்ணன் எனக்கு இதை அங்கேருந்து வாங்கி கொடுத்தாரு, இங்கேருந்து வாங்கி கொடுத்தாருன்னு. அந்த ஏழை மாணவன் அதை பார்ப்பான், அதை பற்றி பெருசாக எடுத்துக்க மாட்டான். ஒரு நாள் ஒரு அழகான காரில் அந்த பணக்கார பையன் வந்து பள்ளிக்கூடத்தில் இறங்கினான். அப்போ அந்த ஏழை மாணவன் அங்கே நின்றுட்டு இருந்தான். அப்போது அந்த பணக்கார பையன் அந்த கஷ்டப்பட்ட பையன்கிட்ட கேட்டான், இந்த மாதிரி கார் வாங்கணும்னு உனக்கு ஆசையாக இருக்குல்ல அப்படின்னு. என்ன மாதிரி உனக்கும் ஒரு அண்ணன் இருக்கணும்னு ஆசைப்படுறல அப்படின்னு கேட்டான். அந்த ஏழை மாணவன் ஒரு நொடி கூட யோசிக்காமல் சொன்னான், எனக்கு இப்படி ஒரு அண்ணன் வேணும்னு ஆசைப்படல, உங்கள் அண்ணனா நான் இருக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன். அவனுடைய தன்னம்பிக்கை அவனுடைய பேச்சில் தெரிஞ்சுது. பேச்சுலேயும் சரி செயல்பாட்டிலையும் சரி தன்னம்பிக்கை நமக்கு தேவை. அடுத்த கதையில் சந்திப்போம்.